எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? தொப்பை. தொப்பையை குறைப்பதற்கு எண்ணற்ற மருந்துகளாக இருக்கட்டும், மூலிகைகளாக இருக்கட்டும், ரெமெடிஸாக இருக்கட்டும், பல வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றியும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இந்த தொப்பை மட்டும் குறையவில்லை அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ நீங்கள் பின்பற்ற வேண்டிய மிக முக்கியமான வழிமுறை, இப்போ நான் சொல்கிற வழிமுறையை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 6 மாதங்களில் உங்களுடைய தொப்பையானது குறைந்துவிடும். முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு, இந்த இரண்டும் கலந்த உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. உதாரணத்துக்கு எந்த உணவு? ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், வீட்டில் செய்யக்கூடிய அந்த பாயசமாக இருக்கட்டும், நீங்கள் கடையில் சாப்பிடக்கூடிய அந்த பேக்கரி உணவுகள் இருக்கு இல்லைங்களா, எல்லா ஜங்க் ஃபுட்ஸாக இருக்கட்டும், பர்கராக இருக்கட்டும், பீட்சாவாக இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய பஃப்ஸ், இந்த மாதிரி கொழுப்பும் கார்போஹைட்ரேட்டும் இணைந்த கலந்த கலவையான இந்த உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இரண்டாவது என்ன தெரியுங்களா? ரெட் மீட், அதாவது மட்டனாக இருக்கட்டும், பீஃபாக இருக்கட்டும், அல்லது போர்க்காக இருக்கட்டும், அதே மாதிரி வாத்து, இந்த மாதிரி இறைச்சிகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மூன்றாவது என்ன தெரியுங்களா? ஃப்ரக்டோஸ். ஃப்ரக்டோஸுங்கிற இந்த சக்தி தான் நம்முடைய தொப்பை அதிகரிப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. இந்த ஃப்ரக்டோஸ் எந்த உணவுகளில் தெரியுங்களா இருக்கும்? பழச்சாறு. நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃப்ரூட் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதுதான் முழுமையான ஃப்ரக்டோஸாக இருக்கிறது. நார்மலாக நம்ம அப்படி, அதாவது பழச்சாறு போடாமல் பழங்களை நீங்கள் அப்படியே சாப்பிடும்போது அந்த பழங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரக்டோஸ் பார்த்தீங்கன்னா ஃபைபரோடு இணைந்திருப்பதால் வந்து அது வேகமாக உடலில் வந்து உறிஞ்சப்படாது. ஆனால் நீங்கள் அந்த பழத்தை அந்த பழச்சாறாக ஃப்ரூட் ஜூஸாக மாற்றும்போது ஃப்ரக்டோஸுடைய அளவு அதிகரிப்பதும் அது நமது உடலில் போய் கொழுப்பாக மாறிடும். ஸோ தொப்பை உள்ளவர்கள் யாருமே இந்த ஃப்ரூட் ஜூஸை வந்து சாப்பிடக்கூடாது. நான்காவது, காய்கறிகள் அல்லது இலைகள், பழங்கள் போன்று ஒருவேளை உணவாக, அதாவது சேலடாக நீங்கள் வெஜிடபிளோ இல்லை ஃப்ரூட்ஸோ நீங்கள் ஒருவேளை உணவாக கண்டிப்பாக எடுக்க வேண்டும். 4 மணிக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு பெரிய உணவும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதிகமான கலோரிஸ் இருக்கக்கூடிய எந்த உணவும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதற்கு பதிலாக நான் சொல்லக்கூடிய இந்த 3 பழங்களை மட்டும் இரவு நேரம் நீங்கள் உணவாக எடுக்க வேண்டும். ஒன்று ஆப்பிள், இன்னொன்று மாதுளை, மூன்றாவது பேரிக்காய். இந்த 3ல் ஏதாவது ஒரு 2 பழங்களை நீங்கள் இரவு உணவாக ஒரு வேளை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுடைய தொப்பை வேகமாக குறைவதை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது சியா சீடு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 1 டேபிள் ஸ்பூன் சியா சீடு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கலக்கிட்டிங்கன்னா ஒரு 30 நிமிடம் வைத்தீங்கன்னா போதும், அது நன்றாக ஊறிவிடும். அதை நீங்கள் சாப்பிடணும். ஏன்னா சியா சீட் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து அந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. ஸோ இரவு நேரம் நீங்கள் அந்த பழங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த தண்ணீரில் கலந்த அந்த சியா சீடை வந்து ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும், உங்களுடைய தொப்பையானது வேகமாக குறைவதற்கு அது வழி செய்யும். அடுத்த விஷயம் என்ன தெரியுங்களா? காஃபி. இப்போ நாம சாப்பிட்டு இருக்கக்கூடிய பாலில் சர்க்கரை ஊற்றி நன்றாக காஃபி தூள் போட்டு ஒரு சூப்பராக ஒரு காஃபி குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த காஃபி தொப்பை இருப்பவர்கள் குடிக்கக்கூடாது. தொப்பை இருப்பவர்கள் காஃபி எப்படி தெரியுங்களா எடுக்கணும்? வெறும் காஃபி தூளும் தண்ணீர் மட்டும்தான் இருக்கணும். அதில் சர்க்கரை இருக்கக்கூடாது, பால் இருக்கக்கூடாது. ஏன்னா காஃபி தூளும் இயற்கையாக கொழுப்பை கரைக்கக்கூடிய ஆற்றலுடையது. ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து தேவையான அளவு காஃபி தூளை போட்டு ஜஸ்ட் நன்றாக சூடு பண்ணி அது ஒரு மருந்தாக நீங்கள் குடிக்க பழகிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய தொப்பையானது வேகமாக குறைவதை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது என்ன தெரியுங்களா? Apple cider vinegar. ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீரில் நன்றாக கலந்து காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரங்களில் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்க. அதுவும் உங்களுடைய கொழுப்பை கரைக்கக்கூடிய ஆற்றல் உடையது. அதுக்கடுத்து என்ன தெரியுங்களா? கிரீன் டீயும் ஒரு நாளில் ஒரு வேளை நீங்கள் கிரீன் டீ குடிக்க ஆரம்பிங்க. அதுவும் கொழுப்பை கரைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. அதே மாதிரி மீன்கள், கடல் மீன்கள் உணவுகளை நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. குறிப்பாக மத்தி, அயிலை, இல்லை இந்த சூறை மீன், நெத்திலி மீன் போன்ற உணவுகளை நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா போதும், இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 உங்களுடைய உடலில் செல்ல செல்ல, அதாவது நல்ல கொழுப்பானது உங்களுடைய உடலை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். கெட்ட கொழுப்பு தானாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய உணவுகளில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. குறிப்பாக புரோட்டீன்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மீனில் கிடைக்கும், முட்டையில் கிடைக்கும், அதே மாதிரி லீன் மீட்டுன்னு சொல்லக்கூடிய சிக்கனில் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இந்த உணவுகளை நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் ஒரு வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா நீங்கள் பன்னீரில் இருக்குது, சீஸில் இருக்குது, பயரில், கடலைகளில், கொட்டைகளில், இந்த மாதிரி உணவுகள்லையுமே உங்களுக்கு புரதம் இருக்கும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.